ஒவ்வொருவரும் திதிகளை தெரிந்து கொள்ளணும். அப்படி திதிகளை தெரிந்து கொள்ளும் பொழுது திதேஸ்து ஸ்ரீயம் அவாப்னோதி, திதியை தெரிந்து கொள்வதனால செல்வ கடாட்சம் ஏற்படுமா. வாராத் ஆயுஷ்ய வர்தனம், வாரத்தை தெரிந்து கொள்வதனால நமது ஆயுள் அதிகரிக்குமா. நட்சத்திராத்த ஹரதே பாப்பம், இந்த நட்சத்திரத்தை இன்னைக்கு என்ன நட்சத்திரம்னு தெரிஞ்சுட்டோம்னா நம்மளோட பாபங்கள்லாம் அழியுமா. யோகாத் ரோக நிவாரணம், இன்றைய யோகம் நித்திய யோகங்கள், அதாவது விஷ்கம்பத்தில் ஆரம்பித்து வைத்திருத்தியில் முடியக்கூடிய 27 நித்திய யோகங்கள்ல இன்னைக்கு என்ன யோகம்னு தெரிஞ்சுட்டோம்னா யோகாத் ரோக நிவாரணம், ரோகங்கள்லாம் அழியுமா. கரணாத் காரிய சித்திஞ்ச, பவ பாலவ கௌளவன்னு சொல்லக்கூடிய இந்த 7 கரணங்கள், மொத்தம் 11 கரணங்கள், 7 கரணங்கள் ஆட்டனையா சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கும். இந்த அமாவாசையை ஒட்டி கடைசி 4 கரணங்கள் அமாவாசையை ஒட்டி தான் வரும். இந்த 11 கரணங்களை பற்றி தெரிஞ்சுட்டோம்னா காரிய சித்தி ஏற்படுமா. காரிய சித்தி அப்படின்னா நம்ம எடுத்துட்ட காரியத்தில் வெற்றி ஏற்படுமா. இப்படியாக ஒரு நாளைக்கு பஞ்சாங்கத்தை படிக்கும் பொழுது இத்தனை நற்பலன்களையெல்லாம் நமக்கு சுவாமி அனுகிரகம் பண்றார். ஆகையினால கோகிலேஷ பெருமான் திருவருள் அதிகமாக கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரும் ஆற்றுல பஞ்சாங்கத்தை வாங்கி வைத்து இந்த விஸ்வாவசு வருடம் என்று பஞ்சாங்கத்திற்கு சிறப்பு பூஜை செய்து பஞ்சாங்கத்தை படித்து தெரிந்து கொள்ளணும். இல்லை அப்படி தெரியாதவாலாம் அருகில் உள்ள ஆலயங்களில் பஞ்சாங்க படனம் நடக்கும் இடங்களில் சென்று அந்த பஞ்சாங்க படனத்தை காதால கேட்கணும். பல விஷயங்களை நம்ம வாயால் சொல்ல முடியலைனாலும் காதால கேட்கும்போது பலன்கள் அதிகம். பொதுவாகவே எல்லாத்தோடையும் மந்திரங்களுக்கு என்ன பலம்னா செவி வழியாக கேட்கும் பொழுதுதான் மந்திரத்துக்கு பலம் அதிகம். ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொரு விதத்துல பலங்கள் ஏற்பட்டாலும் மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் காதால கேட்கும்போது அந்த மந்திரத்துக்கும் பலம், நமது கர்ம வினைகள் அழிந்து நமக்கும் பலத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் அதோட சூக்ஷ்மமான தாத்பரியார்த்தம். இப்படியாக கோகிலேஷ பெருமானோட பேரருளால இந்த குரோதி வருடம் நிறைவுற்று அடுத்ததாக விஸ்வாவசு வருடம் சிறப்பாக புலர இருக்கிறது. இந்த விஸ்வாவசு வருடம் இதை கேட்கும் அன்பர்கள் அனைவருக்கும், பக்தர்கள் அனைவருக்கும், ஈரேழு உலகத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கும் வெகு சிறப்பான 16 செல்வங்களையும் பெற்று மிகச் சிறப்பான விண்ணை முட்டிடும் சாதனைகள் அனைத்தும் கொண்டவர்களாக வாழ்வியல் இன்பங்களை அனைத்தும் வளமுடனாய நலமுடனும் மிக சிறப்புடனும் வாழ்க்கையை பெற்றிட கோகிலேஷ பெருமான் பரிபூர்ண அனுகிரகத்தை செய்திட வேண்டும் என கோகிலேஷ பெருமான் மலர் பாதத்தை சிந்தை கொண்டு அமைகிறேன். ஓம் நமோ கோகிலேஷாய. இந்த பிறந்திருக்கின்ற விஸ்வாவசு வருடம் ஒவ்வொரு வருடமும் இந்த 9 கிரகங்கள் சொல்லுவோம்.
அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த 9 கிரகங்கள்ல இந்த 7 கிரகங்கள் மட்டுமே அனைத்திற்கும் பயன்படக்கூடியது. ராகு கேதுகள் ஒரு சாயா கிரகங்கிறதுனால இந்த கால்குலேஷன் கணக்கு வழக்குல இந்த கிரகங்களை எடுக்கிறது இல்லை. இப்படி 7 கிரகங்கள் தான் ராஜா, மந்திரி இப்படின்னு 9 விதமான பதவிகளை அலங்கரித்து நமக்கு தேவையான இந்த வருடத்திற்கான வருட பலன்களை அளிக்கக்கூடியவர்களாக அமைகின்றனர். அப்படியாக பார்க்கும் பொழுது இந்த வருடம் ராஜாவாக அமைவது சூரியன். எப்படி இந்த ராஜாங்கிற பதவி அந்த சூரியனுக்கு கிடைக்கிறது அப்படின்னா, பங்குனி மாதம் வரக்கூடிய வளர்பிறை பிரதமை அன்று என்ன கிழமை வருகிறதோ அந்த கிழமையின் அதிபதி தான் வரும் வருடத்திற்கு அரசன். காரணம் என்னன்னா, அப்பதான் சாந்திரகதியில மாசம் பிறக்கிறது. அதை யுகாதி பண்டிகை அப்படின்னு கூட சொல்லுவோம். அந்த யுகாதி பண்டிகை எப்போ வரும்னா, பங்குனி மாதம் வளர்பிறை பிரதமை திதி தான் இந்த யுகாதி பண்டிகையாக கொண்டாடுவோம். அந்த யுகாதி பண்டிகை என்ன கிழமையில வருதோ அந்த கிழமையின் அதிபதி, அதாவது இந்த தடவை ஞாயிற்றுக்கிழமை வந்ததுனால ஞாயிற்றுக்கிழமையின் அதிபதி சூரியன். அவர்தான் இந்த மாதத்தின் இந்த வருடத்தின் ராஜாவாக பொறுப்பேற்கிறார். அவரோட ஆட்சி பொறுப்புல இந்த வருடம் செயல்படும். இதனால நாட்டில் ஆட்சி மாற்றங்கள் அதிகம் நடைபெறும். அதிகமான வெப்பம், அதிகமான மழை, தீ விபத்துக்கள், இதெல்லாம் அதிக குளிர், இவைகளெல்லாம் ராஜாவான சூரியனால ஏற்படும். அடுத்ததாக மந்திரி. மந்திரி அப்படிங்கிற பதவியை அலங்கரிப்பவர் சந்திர பகவான். இது எப்படின்னா, தமிழ் நம்மளுடைய வருடப்பிறப்பு, அதாவது தமிழ் வருடப்பிறப்புன்னு சொல்லுவோம், புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லுவோம். அதாவது சூரிய பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசியில் பிரவேசிக்கும் காலம் என்ன கிழமையோ அந்த கிழமைக்கு அதிபதி தான் இந்த வருடத்தின் மந்திரி. அப்படியாக மந்திரியாக சந்திர பகவான் அமர்கிறார். இதனால சரியான நேரத்தில் சரியான மழை பொழிவை உண்டாக்கும். விவசாயம் அது சார்ந்த பணிகள்லாம் வெகு சிறப்பாக அமையும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக அர்க்காதிபதி. அர்க்காதிபதி அப்படிங்கிறவர் என்ன செய்வார், அவர் எப்படி இந்த பதவிக்கு வருகிறார் அப்படின்னா, ஆனி மாதம் அன்று, ஆனி மாதம் பிறக்கும் பொழுது என்ன கிழமையோ அந்த கிழமையின் அதிபதி தான் அந்த அர்க்காதிபதி அப்படிங்கிற பதவியை வகிக்கிறார். இப்ப அர்க்காதிபதியான பதவியில சூரிய பகவான் இருப்பதால் விலைவாசிகள் அதிகமாக உயரும், வரி விதிப்புகள்லாம் ரொம்ப கடுமையாகி மக்கள் கொஞ்சம் கஷ்டப்படுவா அப்படின்னு இதற்கு பலன் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக சஸ்யாதிபதி. சஸ்யாதிபதிங்கிறவர் எப்படின்னா, ஆடி மாதத்தின் போது பிறக்கும் பொழுது எந்த கிழமை வருகிறதோ அந்த கிழமையின் அதிபதி தான் இந்த சஸ்யாதிபதியாக அமைகிறார். இப்படியாக சஸ்யாதிபதியாக அமைபவர் குரு பகவான். அதனால குரு பகவான் சஸ்யாதிபதியாக அமைவதனால மஞ்சள், கடலை இந்த பொருள்கள்லாம் அதிகமாக விளைச்சலை அதிகரிக்கும். மஞ்சள் நிறமான பொருள்களோட உற்பத்தியும் அதிகரிக்கும் அப்படின்னு இதற்கு பலன் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக சேனாதிபதியாக சூரிய பகவான் வருகிறார். எப்படின்னா ஆவணி மாதம் முதல் தேதி அன்று ஆவணி மாதம் பிறக்கும் பொழுது என்ன கிழமை வருகிறதோ அந்த கிழமையின் அதிபதி தான் இந்த சேனாதிபதியாக பதவி வகிக்கிறார். அப்படி சேனாதிபதியாக பதவி வகிக்கக்கூடியவர் சூரிய பகவான். இவரோட ஆட்சி பலத்தினால விலைவாசி உயர்வான பிரச்சனைகள்லாம் அதிகம் எழும். அரசியல்ல அணிமாற்றங்கள்லாம் ஏற்படும். ஒவ்வொருவரும் கட்சிகளுக்குள்ள ஒவ்வொருக்கு ஒரு இறுக்கமான ஒரு சூழல் ஏற்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மனக்கசப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு இதற்கு பலன் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ரசாதிபதி. இது ஐப்பசி மாதம் பிறப்பன்று அதில் எந்த கிழமையில் ஐப்பசி மாதம் பிறக்கிறதோ அந்த கிழமையின் அதிபதி தான் இந்த வருடத்திற்கு ரசாதிபதியாக பதவி வகிக்கிறார். அப்படியாக சனி பகவான் ரசாதிபதியாக பதவி வகிக்கிறார். இதனால திரவம், பயிர்கள் உற்பத்தியெல்லாம் கொஞ்சம் குறையும். கசப்பான பொருள்கள்லாம் விளைச்சல் அதிகமாக உண்டாகும் அப்படின்னு இதற்கு பலன் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக தானியாதிபதி. தானியாதிபதியா எப்படி யாரு நிர்ணயம் செய்யப்படுகிறார் என்றால் மார்கழி மாத பிறப்பன்று உள்ள கிழமையின் அதிபர் தான் இந்த தானியாதிபதியாக பதவி வகிக்கிறார். அப்படி தானியாதிபதியாக பதவி வகிப்பவர் செவ்வாய் பகவான். இதனால மழை குறைவும், சிவப்பு நிற பொருள்கள்லாம் அதிகமாக விளையும், நெருப்பு சம்பந்தமான பொருள்களும் அதிகரிக்கும்னு இதற்கு பலன் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக மேகாதிபதி. மேகங்களை உற்பத்தி செய்யக்கூடிய மேகாதிபதியாக சூரியன் பதவி வகிக்கிறார். கார்த்திகை மாத பிறப்பன்று உள்ள கிழமையின் எந்த கிழமையில கார்த்திகை மாதம் பிறக்கிறதோ அந்த கிழமையின் அதிபதி தான் சூரியனாக அமைந்து மேகாதிபதியாக பொறுப்பேற்கிறார். இவர் மேகாதிபதியாக இருப்பதனால உணவு பற்றாக்குறை ஏற்பட்டு விலைவாசிகள் ஏற்றமும் அதிகரிக்கும். அடுத்து நீரசாதிபதி. அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தில் சூரியன் என்று பிரவேசிக்கிறாரோ அந்த கிழமையின் அதிபதி தான் நீரசாதிபதி அப்படின்னு ஒரு பதவியை வகிக்கிறார். இவர் புதன்கிழமையில் அந்த நிகழ்வு ஏற்படுவதனால இந்த நீரசாதிபதியாக புதன் பதவி வகிக்கிறார். இதனால தங்க வியாபாரம் அதிகப்படும், விலையும் தங்கத்தின் விலையும் அதிகரிக்கும், பயிறு பச்சையான பொருள்கள்லாம் விளைச்சல் அதிகரிக்கும் அப்படின்னு இவருக்கான பலன்களை சொல்லியிருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த வருடம் முக்கியமான 4 கிரகங்கள், எல்லா கிரகங்களும் மாறுவது ஒரு பெரிய விசேஷமாக நம்ம தேசத்துல கொண்டாடப்படுறதில்லை. இந்த குரு, சனி, ராகு, கேது இந்த அதிக நாட்கள் ஒரு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்கள்லாம் மாறுதல்ங்கிறது அந்த பெயர்ச்சியாக வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
அப்படியாக இந்த வருடம் குரு பகவான் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் நாள் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கும், சனி பகவான் விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் 22ஆம் நாள் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கும், ராகு பகவான் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் நாள் மீனத்திலிருந்து கும்பத்திற்கும், அதே நாளில் கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பிரவேசம் செய்கிறார்கள். இந்த நாட்களில் அதற்கான பரிகார பலன்களை ஜோதிடர்கள்லாம் விரிவாக சொல்லுவார். அதை படி செய்து அந்த கிரகத்திற்குற பிரீதி செய்து நன்மைகளை பெறலாம். அதே போல இந்த வருடம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு ஆதாயம் எவ்வளவு விரயம் அப்படிங்கிறதையும் சொல்லப்பட்டிருக்கு. மேஷம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் 2, விரயம் 11. ரிஷபம் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் 11, விரயம் 5. மிதுனம் கன்னி ராசிக்காரர்களுக்கு 14 ஆதாயம் 2 விரயம். கடக ராசிக்காரர்களுக்கு 14 ஆதாயம் 8 விரயம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 11 ஆதாயம் 11 விரயம். தனு மீன ராசிக்காரர்களுக்கு 5 ஆதாயம் 5 விரயம். மகர கும்ப ராசிக்காரர்களுக்கு 8 ஆதாயம் 14 விரயம். அப்படி என மொத்தமாக 65 ஆதாயமும் விரயமாக 55 என்றும் அமைகிறது. இந்த வருடத்துல 4 கிரகணங்கள் தெரிகிறது. 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம் அப்படின்னு 2 தெரிகிறது. இரு சூரிய கிரகணங்களும் நம்ம தேசத்துல தெரியாதனால அது புண்ணிய காலமாக கருதப்பட வாய்ப்பில்லை. எந்த புண்ணிய காலமும் கிடையாது. ஆனா இந்த 2 சந்திர கிரகணங்கள் நம்ம இந்தியாவில், நம்ம பாரத தேசம் தமிழகத்துல நன்றாகவே தெரியுங்கிறதுனால இது புண்ணிய காலமாக அமைகிறது. ஆவணி மாதம் 22ஆம் தேதியும் மாசி மாதம் 19ஆம் நாளும் இரு சந்திர கிரகணங்களும் தெரியும். புண்ணிய காலம் உண்டு. அன்றைக்குரிய தர்ப்பணங்களும் அதற்குரிய சாந்தி பரிகாரங்களும் அவசியம் அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டுள்ளவாறு செய்து கொள்ள வேண்டும். பொதுவாக ஒவ்வொரு வருடத்திற்கும் வெண்பாக்கள் பாடுவா. அந்த வெண்பாக்கள் ஒவ்வொரு 60 வருடத்திற்கும் வெண்பாக்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் வகுக்கப்பட்டுள்ளது. அதன்படிதான் பலாபலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படியாக இந்த விஸ்வாவசு வருட வெண்பா என்னவென்றால், விஸ்வாவசு வருடம் வெள்ளாமை ஏறும், பசுமாடும் மாடு பலிக்கும், சிசுநாசம் மறையரோ, வாழ்வார்கண் மாதவங்கண் மீறுமே, ஊற்றுலகி நல்ல மழையும் உண்டும் என இந்த வருட வெண்பாவானது சொல்லப்பட்டிருக்கிறது. அதன்படி விவசாயம் செழிக்கும், பசுக்கள், காளை மாடுகள் என கால்நடைகள் உற்பத்தியும் அதோட பலன்களும் அதிகரிக்கும். குழந்தைகளுக்கு வியாதிகளும் இழப்புகளும் உண்டு. மக்கள் சுகமான வாழ்வு காண்பார்கள். நாடு முழுவதும் தர்ம காரியங்களும் தவங்களும் நடைபெறும். நல்ல மழை பொழிந்து சுபிக்ஷமான வாழ்க்கை ஏற்படும் அப்படின்னு இந்த வருட வெண்பாவானது சொல்லப்பட்டுள்ளது. இப்படியாக இந்த விஸ்வாவசு வருட பலன்கள் வெகு சிறப்பாகவே அமைந்துள்ளது என்பதாலும், மேலும் ஒவ்வொருவரும் இந்த வருடத்தில் மூலமாக இந்த வருடத்திலிருந்து ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன தெரிஞ்சு கொள்ளணும்னா, தினமும் பஞ்சாங்கத்தை எடுத்து வாசிக்க வேண்டும். சும்மா வாசிக்க வேண்டாம், மிகச்சிறந்த பலன்களை இது உண்டாக்கும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. என்னன்னா, திதேஸ்து ஸ்ரீயம் அவாப்னோதி வாராத் ஆயுஷ்ய வர்தனம் நட்சத்திராத்து ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஞ்ச பஞ்சாங்க பலமுச்சியதே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன தெரியறதுன்னா, ஒவ்வொரு நாளும் அன்னைக்கு எந்த திதி இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளணும். இப்படி தெரிந்து கொள்வதனால செல்வச் செழிப்பு ஏற்படுமா. நமது இந்த பாரத தேசத்துல சௌரமானம் சாந்திரமானம் அப்படின்னு ரெண்டு விதமான கால கணக்கீடுங்கிறது அமைஞ்சிருக்கு. அது என்ன சௌரமானம் சாந்திரமானம் அப்படின்னா, நாட்களை, கிழமைகளை, தினங்களை, மாதங்களை, வருடங்களை நிர்ணயம் பண்றது இரண்டு முக்கியமான இரண்டு கோள்கள் தான். அது என்னன்னா, சூரியன் ஒன்று, இன்னொன்று சந்திரன் ஒன்று. சூரியனை பொறுத்த வரைக்கும் சோடியாக்னு சொல்லக்கூடிய ராசி மண்டலம் 360 பாகைகளை கொண்டது. அப்ப ஒவ்வொரு ராசியும் 30 பாகைகளை கொண்டது. சூரியன் தனது பயணத்தின் மூலமாக ஒரு நாளைக்கு ஒரு பாகையை கடந்து 30 நாள்ல ஒரு ராசி மண்டலத்தை கடந்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். இந்த கால கணக்கீடு முறைதான் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி அப்படின்னு 12 மாதங்களாக 12 மாதங்கள்ல சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தை வச்சு மாதங்களை நிர்ணயம் செய்கிறோம். இது கரெக்டா துல்லியமான கணக்கீடாக அமையும். காரணம் என்னன்னா, ஒரு மாதத்திற்கு ஏறத்தாழ 30 நாள் தான். அந்த 30 பாகையில கடந்து போறதுனால அந்த 30 மாதங்களும் துல்லியமாக அமையிறது. இப்ப தமிழ்நாடு, பஞ்சாப், ஒடிஷா, அஸ்ஸாம், வங்காளம் இந்த தேசங்கள்ல, கேரளா இந்த தேசங்கள்ல இந்த சூரியனை பின்பற்றி மாதங்களை நிர்ணயம் செய்யும் முறையான சௌரமான முறை இங்க நடைமுறையில இருக்கு. மற்ற மாதங்கள்ல, மற்ற மாநிலங்கள்லாம் சாந்திரமான முறையில நிர்ணயம் செய்யப்படுகிறது மாத நிர்ணயம். இதை எப்படின்னா, நமக்கு தெரியும், சூரியனோட நெருக்கமாக சந்திரன் இருக்கும் பொழுது அமாவாசை, சூரியனுக்கு நேர் எதிர்பாகையில சந்திரன் அமரும் பொழுது பௌர்ணமிங்கிறது ஏற்படுகிறது. அப்படி பௌர்ணமி எந்த நட்சத்திரத்துல சம்பவிக்கிறதோ அந்த நட்சத்திரத்துக்குரிய பெயரையே அந்த மாசமாக சொல்வது இந்த சாந்திரமான வழக்கம். அதே போல சித்திரை மாசத்துல இருந்து சித்திரை நட்சத்திரத்தை அன்னைக்கு பௌர்ணமி சம்பவிப்பதால இதை சைத்திர மாசம் அப்படின்னு, வைகாசி மாசத்துல விசாக நட்சத்திரத்துல சம்பவிக்கிறதுனால வைசாகம் அப்படின்னும், அடுத்து ஆனி மாசத்துல ஜேஷ்டா நட்சத்திரத்தை அன்னைக்கு பௌர்ணமி சம்பவிப்பதனால ஆனி மாசத்தை ஜேஷ்டா மாசம்னும், அடுத்து உத்தராஷாடா நட்சத்திரத்துல பௌர்ணமி சம்பவிக்கிறதுனால ஆடியை வந்து ஆஷாட மாதம் அப்படின்னும், ஆவணி மாதம் அன்று திருவோண நட்சத்திரம் அன்று பௌர்ணமி சம்பவிப்பதனால சிராவண மாசம் அப்படின்னும், அடுத்து கும்ப மாசத்துல பாத்ரபத நட்சத்திரம், அதாவது உத்தர பாத்ரபதா உத்தரட்டாதின்னு சொல்லுவோம். அந்த உத்தர பாத்ரபதா நட்சத்திரத்துல பௌர்ணமி சம்பவிப்பதனால பாத்ரபத மாசம் அப்படின்னும், அடுத்து ஐப்பசி மாசத்தன்னைக்கு அஸ்வதி நட்சத்திரத்துல பௌர்ணமி சம்பவிப்பதனால ஆஸ்வீஜம் அப்படின்னும், கிருத்திகை நட்சத்திர கார்த்திகை மாசம் என்று கிருத்திகா நட்சத்திரத்துல பௌர்ணமி சம்பவிப்பதனால கார்த்தீகம் அப்படின்னும், மார்கழி மாசம் என்று மிருகசீரோ நட்சத்திரத்துல பௌர்ணமி சம்பவிப்பதனால மார்கசிரம் அப்படின்னும், தை மாசம் அதாவது புஷ்ய நட்சத்திரத்தன்னைக்கு பௌர்ணமி சம்பவிப்பதனால தைஷ்யம்னு சொல்லுவோம். அதாவது வேதம் என்ன சொல்றதுன்னா புஷ்ய நட்சத்திரத்தை திஷ்யம் திஷ்யம் நட்சத்திரம் அபிஷம் பபூவ அப்படின்னு அஷ்டவாக்கியத்துல வேதத்துல சொல்றது. அதாவது புஷ்ய நட்சத்திர திஷ்யம் அப்படிங்கிற பதத்தால சொல்றது. அதனால இந்த புஷ்ய மாசத்தை திஷ்யம் அப்படிங்கிற பதத்தை பயன்படுத்துவான். அதனாலதான் தைஷ்யம் அப்படிங்கிறது தான் தமிழ்ல வந்து தை அப்படிங்கிற மாற்றாக பிரிஞ்சு வந்தது. அடுத்ததாக மாசி மாதம் அன்று மக நட்சத்திரம் அன்று பௌர்ணமி சம்பவிப்பதனால அதை மாக மாதம் அப்படின்னும், இந்த பங்குனி மாசத்தன்று உத்தரபல்குனி நட்சத்திரத்துல பௌர்ணமி சம்பவிப்பதனால பால்குணம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது உத்தரபல்குனி வந்து கவாம் பதி பல்குனி நாம சித்வம், பல்குனி அப்படிங்கிற பதத்தை சொல்லி பயன்படுத்துறது பூர்வ பல்குனி உத்தர பல்குனி, முன்னாடி உள்ள பல்குனி பின்னாடி உள்ள பல்குனியா இரண்டு நட்சத்திரங்களாக பிரிக்கிறது. இப்படி இரண்டு நட்சத்திரங்களாக பிரிக்கப்பட்ட உத்தர நட்சத்திரத்துல பௌர்ணமி சம்பவிப்பதனால இதை பால்குணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படியாக சாந்திரகதி சௌரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனையும் கதிச்சாரத்தை வைத்து நிர்ணயம் செய்யக்கூடிய இரண்டு மாதங்களை பின்பற்றி தான், ரெண்டு பிரயோக முறைகளை பின்பற்றி தான் இந்த மாச நிர்ணயங்கிறது நமது பாரத தேசத்துல கலாச்சாரமா இருந்துட்டு வருது. இப்ப ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு பலம், ஒவ்வொரு ஆதிபத்தியம், ஒவ்வொரு வேகம் அப்படிங்கிறது அமையும். காரணம் என்னன்னா, சூரியன் இருக்க அவனுக்கு நேர்கோட்டுல சந்திரன் அமைகிறான். அதாவது சந்திரனை பொறுத்த வரைக்கும் வேகமான கிரகம், ரொம்ப அதிவேகமா சொல்லக்கூடிய கிரகம். சந்திரனுக்கு அருகில மந்தமான கிரகம் இருக்கும்போது அந்த இடம் ஸ்தம்பனம் ஏற்படும்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்றது. பொதுவா நம்ம ஜோதிட சாஸ்திர ரீதியா சனியும் சந்திரனும் ஒரே இடத்துல சேர்ந்து இருக்கும்பொழுது அந்த ஸ்தானத்தை பலப்படுத்துகிறதா, ஸ்தானத்தை வந்து பலவீனப்படுத்துகிறதா ஜோதிட சாஸ்திரம் சொல்றது. காரணம் என்னன்னா, சந்திரன் அதிவேகமான கிரகம். அதே போல சனிங்கிறது ரொம்ப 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 ஸ்லோவா செல்கிறது, ரொம்ப மந்தமாக செல்லக்கூடியது. சனைஹி அப்படிங்கிறதே ஸ்லோலி அப்படின்னு அர்த்தம். சனைஹி சனைஹி சரதி இது சனைஸ்வரா, ரொம்ப மெந்த மந்த மந்த மந்தமாக செல்வதனால அதுக்கு சனீஸ்வரன் பேரு. சனீஸ்வரன்கிற வார்த்தை தவறு. அதாவது ஈஸ்வரன்கிறது பரமேஸ்வரன் ஒருத்தருக்கு மட்டுமே பொருந்தும், இந்த கிரகங்களுக்கு அது பொருந்தாது. ஆனா இது இன்னைக்கு ஒரு புராண கதையால ஒரு தயார் பண்ணி சனி பகவானை ஈஸ்வரனுக்கு சமமா ஒரு ஆரோபிதம் பண்ண ஆரம்பிச்சுட்டார். சனைश्சரன் மந்தமாக செல்பவன்கிற அர்த்தத்துல தான் பேர் வந்திருக்கு. அப்படின்னு சனீஸ்வரன்கிற வார்த்தையே தப்பு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, சூரியன் சந்திரன்கிறது அதிவேகமான கிரகம். 2.25 நாள்ல ஒரு 30 பாகையை கடந்து வந்துடுவான். எப்பேற்பட்ட அந்த அதிவேகமான கிரகமும், அதாவது மிதமாக வேகத்தில், அதாவது ரொம்ப வேகமும் இல்லை ரொம்ப ஸ்லோவாகவும் போகாத அந்த கதியில மட்டுமே, தன்னோட சுய கதியில மட்டுமே சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுமே இந்த மாதங்களை நிர்ணயம் செய்கிறார்கள். அப்படியாக இந்த மாத நிர்ணயத்துல நம்ம சௌரகதி ரீதியாக இந்த மாசம் வைஸ்வாவசு வருடமானது சிறப்பாக பிறக்க இருக்கிறது. ஓம் ஓம் நமோ கோகிலேஷாய. ஹர நம சௌந்தர்யநாயகீ பதே. ஹர ஹர கோகிலேஷ. நம சிவாய சாம்பாய ஹரே பரமாத்மனே பிரணதக்லேஷநாசாய கோகிலேஷாய தே நமஹ. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டம் கருப்பூர் ஊராட்சி திருக்குழம்பியம் அருள்மிகு சௌந்தர்யநாயகி உடனாய திருக்குழம்பியம் அருள்மிகு கோகிலேஸ்வர சுவாமி தேவஸ்தானத்திலிருந்து அடியேன் வைத்தீஸ்வர சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாம் வல்ல உமையொரு பாகனான கோகிலேஷ பெருமானோட தனிப்பெரும் கருணையாலும் அவருடைய திவ்ய அருட்செயலாலும் பிரபவ முதலான 60 வருடங்களில் 35வது வருடமான குரோதி என்கிற வருடத்தை மிக சிறப்பாக பூர்த்தி செய்ய இருக்கிறோம். 36வது வருடமான விஸ்வாவசு அப்படிங்கிற வருடம் பிறக்க இருக்கிறது. இந்த விஸ்வாவசு வருடம் பிறப்பதற்கு முன்பாக இந்த நமது ஹிந்து தர்ம சனாதன கால கணக்கீடுங்கிறது இந்த உலகம் உற்பத்தி ஆனதிலிருந்து தொடங்குகிறது. வேதம் எப்படி உலகம் உற்பத்தி ஆகிறது, சிருஷ்டி ஆகிறது அப்படின்னு எடுத்துட்டோம்னா, ஆகாஷாத் வாயு வாயோரக்னிஹி அக்னேராபஹ அத்ய பிருத்திவி பிருத்திவ்யாமோஷதயா அப்படின்னு அழகா ஒரு லிஸ்ட்டை போட்டு தருது. ஒன்று பின்னாடி ஒன்று பரிணாம வளர்ச்சியில தான் இந்த லோகம் சிருஷ்டி ஆகிறது அப்படின்னு இந்த பரிணாம வளர்ச்சி அன்னைக்கே நமக்கு வேதம் சொல்லி காமிக்கிறது. எப்படின்னா, முதல்ல ஆகாயம், ஆகாயத்திலிருந்து வாயு உண்டாகிறது, வாயுவிலிருந்து அக்னியும், அக்னியிலிருந்து நீரும், நீரிலிருந்து நிலமும், இப்படியாக இந்த உலக சிருஷ்டிங்கிறது ஆரம்பிக்கிறது. இதிலிருந்து தான் இந்த வருடங்கள் யுகங்கள்லாம் ஆரம்பிக்கிறது. நமக்கு எல்லாமே தெரியும். காலக்கணக்கீடுல கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படின்னு 4 விதமான யுகங்களை நம்ம காலக்கணக்கீட்டுல சொல்றோம். இது எல்லாருக்குமே தெரியும் சதுர்யுகம்ங்கிறது. இந்த ஒவ்வொரு யுகத்திற்கும் வருடக்கணக்குங்கிறது இருக்கிறது. கிருதயுகத்திற்கு 17,28,000 வருடங்களை கொண்டது கிருதயுகம். திரேதாயுகம்ங்கிறது 12,96,000 வருடங்களை கொண்டது இந்த திரேதாயுகம். துவாபர யுகம்ங்கிறது 8,64,000 வருடங்களை கொண்டது. அடுத்ததாக நம்ம இப்ப இருக்கிற கலியுகமானது 4,32,000 வருடங்களை கொண்டது. இப்ப 4 யுகங்களையும் சேர்த்தா ஒட்டுமொத்தமாக 43,20,000 வருடங்களை கொண்டது இந்த சதுர்யுகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சதுர்யுகங்கள்னா ஒரு சதுர்யுகம் தான் ஏற்படுகிறதான்னா இல்லை, மொத்தம் வரிசையில சதுர்யுகங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்படி சதுர்யுகங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது 71 சதுர்யுகங்கள், அதாவது 43,20,000 வருடங்கள் கொண்ட ஒரு சதுர்யுகங்கிறது 71 சதுர்யுகங்கள் கொண்டது ஒரு மன்வந்தரம். மொத்தம் 14 மன்வந்தரம். 14 மன்வந்தரங்கள் முடிந்தால் ஒரு கல்பம். இப்படியாக நமது சனாதன கால கணக்கீடுங்கிறது அமைகிறது. அப்படின்னு பார்க்க போகும்பொழுது 71 சதுர்யுகங்கள் ஒரு மன்வந்தரம்னு நம்ம சொன்னோம். அந்த 71 சதுர்யுகங்கள்ல இப்ப 28வது சதுர்யுகமான இப்ப கலியுகம் நடந்துட்டு இருக்கு. இந்த கலியுகம் தொடங்கி இப்ப வரக்கூடிய விஸ்வாவசு வருடங்கிறது 5126வது வருடமாக இந்த விஸ்வாவசு வருடம் அமைகிறது. அதே போல ஒவ்வொரு கல்பம் முடியும் பொழுதும் அந்த கல்பத்தின் முடிவுல பிரம்மாவுக்கு ஒரு நாள் கூடுகிறது. இப்படியாக 7 கல்பங்கள் கொண்டது. இப்படியாக நமது சனாதன கொள்கையில் உள்ளக்கூடிய காலக்கணக்கீடுங்கிறது அமைகிறது. அடுத்ததாக இந்த கலியுகத்துல, அதாவது 5126வது வருடமான நம்ம விஸ்வாவசுங்கிற அந்த வருடத்துல ஒரு முக்கியமான நம்ம விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நமது பாரத தேசத்துல 2 விதமான ஜாதக கணக்கீடு முறைகள் இருக்கு. ஒன்று சௌரமானம், இன்னொன்று சாந்திரமானம் அப்படின்னு 2 விதமான காலக்கணக்கீடுங்கிறது அமைஞ்சிருக்கு.